العالمين والصلاة والسلام على سيد المرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم.
أعوذ بالله من الشيطان الرجيم.
والسماء ذات الرجع
والسماء ذات الرجع
والأرض ذات الصدع
والأرض ذات الصدع
إنه لقول فصل
إنه لقول فصل
وما هو بالهزل
وما هو بالهزل
إنهم يكيدون كيدا
إنهم يكيدون كيدا
وأكيد كيدا
وأكيد كيدا
فمهل الكافرين أمهلهم رويدا.
ومهل الكافرين أمهلهم رويدا.
சென்ற வாரம் நாங்கள் சூரத்து தாரிக்குடைய ஆரம்ப வசனங்களை பார்த்தோம். சூரா அத்தாரிக் வந்து நாங்கள் பார்த்தோம், ஒரு முக்கியமான தகவல்களை சொல்லக்கூடிய ஒரு சூறாவாக இருக்கின்றது. நபி அவர்கள் இந்த சூறாவை அதிகம் தொழுகைகளை ஓதியிருக்கின்றார்கள். அதே போன்று சஹாபாக்களுக்கு ஓதுமாறு கூறியிருக்கின்றார்கள். என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு ஜமாஅத் தொழுகை வந்து எல்லாருக்கும் தொலை இலகுவான தொழுகையாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில வந்து இப்படியான நடுத்தரமான சூறாக்கள் இவைகளை ஓதுவதை நபி அவர்கள் விரும்பி இருக்கின்றார்கள். அதே போன்று இந்த சூறாக்கள் வந்து முக்கியமான தகவல்களை சுருக்கமாக சொல்லக்கூடிய, அல் குர்ஆன் கூறுகின்ற விடயங்களை சுருக்கமாக பொதிந்திருக்கக்கூடிய அத்தியாயங்களாக இந்த சூறாக்கள் இருக்கின்றன. எனவே இந்த சூறாவை நாங்கள் பார்த்தோம். இதை வந்து முக்கியமான தகவல்களை சொல்லுகின்றது. முதல்ல என்ன சொன்னா, இந்த சூறா வந்து அல்லாஹு தாலா இந்த வரிசையில வரக்கூடிய சூறாக்கள்ல உலகத்தில் இருக்கின்ற அத்தாட்சிகள், அல்லாஹு தாலா வைத்திருக்கின்ற அத்தாட்சிகளை அல்லாஹு தாலா சத்தியம் பண்ணி கூறுவதை நாங்கள் பார்க்கலாம். சூரியனை அல்லாஹு தாலா சத்தியம் செய்து கூறுகின்றான். அதே போன்று இரவு பகல் இது போன்ற விடயங்களை சத்தியம் பண்ணி கூறுகின்ற அல்லாஹ் இந்த சூறாவுல வந்து வானத்தையும் அதே போன்று மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய நட்சத்திரங்களையும் அல்லாஹு தாலா சத்தியம் பண்ணி கூறுகின்ற இந்த சூறா தான் சூரா அத்தாரிக். அல்லாஹு தாலா நட்சத்திரங்களை சத்தியம் பண்ணி கூறுகின்ற அந்த இந்த சூறாவாக சூரா அத்தாரிக் இந்த சூறாவுக்கு அந்த பேர் வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சூறா வந்து முக்கியமான தகவல்கள் அதுல ஒன்று வந்து என்ன, மலக்குமார்களை நம்புவது. எப்படி நம்புறது? அல்லாஹு தாலா அந்த மலக்குமார்களை படைத்து அந்த மலக்குமார்களிலே சிலரை வந்து மனிதர்களோடு அல்லாஹு தாலா சம்மந்தப்படுத்தி வைத்திருக்கின்றான். ஒவ்வொரு மனிதனோடையும் அவருடைய செயல்களை பதிவு செய்யக்கூடிய மலக்குமார்கள் இருக்கின்றார்கள் என்கின்ற தகவலை இந்த சூரா கூறியிருக்கின்றது. அல்லாஹு தாலா வேறு இடங்களிலும் கூறுவதை நாங்கள் பார்க்கலாம்.
அதே போன்று அல்லாஹு தாலா ஒரு மனிதனை எந்த விதமான முன்மாதிரியும் இன்றி படைத்த அந்த அல்லாஹ் வந்து அந்த மனிதனை திருப்பி மறுமை நாளில அவனை திருப்பி அவனை எழுப்புவது என்பது அல்லாஹுக்கு இலகுவான காரியம் என்பதையும் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அதே மாதிரி இந்த சூறாவில வந்து ஒரு மனிதன் வந்து தான் எப்படி படைக்கப்பட்டான், தன்னுடைய படைகோலம் எவ்வாறு அமைந்தது என்பதை அல்லாஹு தாலா அந்த மனிதனுக்கு சிந்திக்குமாறு கூறுகின்றான். யஹ்ருஜு மின் பைனி சுல்பி வத்தராயிப், அந்த மனிதன் எதால் படைக்கப்பட்டான்? ஒரு விந்தினால், அது வேகமாக தள்ளி தள்ளப்படக்கூடிய அந்த விந்தினால அந்த மனிதன் படைக்கப்பட்ட அந்த தகவலை இந்த சூரா கூறுகின்றது. அடுத்ததாக நாங்கள் பார்க்கின்ற விடயம் வந்து வஸ்ஸமாஇ தாத்திர் ரஜ. அல்லாஹ் தாலா ஆரம்பத்தில் சூறாவில வந்து வஸ்ஸமாஇ வத்தாரிக் என்று அல்லாஹ் தாலா சத்தியம் பண்ணி கூறிவிட்டு மறுபடியும் அல்லாஹ் தாலா என்ன செய்கின்றான்? வானத்தின் மீது மறுபடியும் அல்லாஹ் தாலா சத்தியம் செய்கின்றான். வானம் வந்து ஒரு அற்புதமான படைப்பாக இருக்கின்றது, ஒரு பிரமாண்டமான படைப்பாக இருக்கின்றது. அந்த வானத்திலே மனிதர்கள் சிந்திக்க வேண்டிய எவ்வளவு அத்தாட்சிகள் இருக்கின்றது என்பதை கூறும் முகமாக அல்லாஹ் தாலா இரண்டாவதாகவும் வஸ்ஸமாஇ வானத்தின் மீது சத்தியமாக, தாத்திர் ரஜ அது எப்படியான வானம்? தாத்திர் ரஜி மீட்டுக் கொடுக்கக்கூடிய வானம், அது மீட்டெடுக்கக்கூடிய வானம் என்று அல்லாஹ் தாலா சத்தியம் செய்கின்றான். இந்த வானம் வந்து என்ன செய்யுது? பூமி வந்து இறந்து போயிருக்கின்றது. இறந்துன்னு சொன்னால் அந்த பூமி வந்து வறட்சியின் காரணமாக புட்பூண்டுகள் எல்லாம் அழிந்திருக்கின்ற நேரத்துல வானம் என்ன செய்யுது? மழையை கொடுத்து திருப்படியும் அந்த திருப்பியும் அந்த பூமி என்ன செய்கின்றது? உயிர்ப்பித்து எடுக்கக்கூடிய அந்த வானம் என்கின்ற அர்த்தத்தை சொல்லலாம். அதே போன்று திருப்பி திருப்பி மழையை பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய வானம், அதே போன்று அந்த பொழிகின்ற மழையை அந்த தண்ணீரை வந்து ஆவியாக மீட்டெடுத்து திருப்பியும் கொடுக்கக்கூடிய வானம், இப்படியான பல அர்த்தங்களை கொண்ட இந்த வசனத்தை நாங்கள் பார்க்கலாம். வஸ்ஸமாஇ தாத்திர் ரஜு மீட்டு கொடுக்கக்கூடிய வானம், வல் அர்தி தாத்திஸ் சத மேலும் பூமியின் மீது சத்தியமாக தாத்திஸ் சது அது பிளந்து கொடுக்கக்கூடிய பூமி என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். அப்ப பூமி என்ன செய்கின்றது? மழை பெய்ததன் பின்னால அந்த புட்பூண்டுகள் முளைப்பதற்கு இலகுவாக அந்த பூமி என்ன செய்கின்றது? அது தான் பிளந்து கொடுக்கின்றது, விரிந்து கொடுக்கின்றது. அப்ப பூமி வந்து ஒரு பலமானது. அந்த புட்பூண்டுகள் வந்து அந்த வித்துக்கள் வந்து மிகவும் பலவீனமா மிகவும் மென்மையான அந்த பொருட்கள் வந்து அவைகள் அந்த பயிர்களை முளைப்பதற்கு ஏதுவாக அந்த பூமி என்ன செய்கின்றது? பூமி தன்னை பிளந்து கொடுக்கின்றது, பிளந்து கொடுக்கக்கூடிய பூமி என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். அது அது ஒரு அற்புதமாக இருக்கின்றது. நாங்கள் ஒரு ஒரு வித்து வந்து மண்ணுக்குள் அப்படியே புதைந்திருக்கக்கூடிய அந்த வித்து வந்து என்ன செய்யுது? அப்படியே பூமியை துளைத்து கொண்டு வெளியே வருகின்றது. அதே போன்று அந்த அந்த வித்துல இருக்கக்கூடிய அந்த அதனுடைய தோலை கூட பிளந்து கொண்டு வரக்கூடிய அந்த அந்த பயிர்களை நாங்கள் பார்க்கின்றோம். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியாக இருக்கின்றது என்பதை அல்லாஹ் தாலா இந்த சூறாவிலே கூறுகின்றான்.
வல் அர்தி ராத்திஸ் சத இன்னஹு லகவுலுன் ஃபஸ்ல். அடுத்ததாக அல்லாஹ் தஆலா என்ன செய்கின்றான்? இந்த குர்ஆனை பற்றி அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அல் குர்ஆன் வந்து இப்படியான அத்தாட்சிகளை அல்லாஹ் தஆலா கூறிவிட்டு அல்லாஹ் தாலா இந்த அல் குர்ஆன் எப்படிப்பட்டது, அப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து அல்லாஹ் தாலா அல் குர்ஆன் எவ்வளவு அற்புதமானது என்பதை அல்லாஹ் தாலா கூறுவதற்கு முன்னால ஒரு அற்புதத்தை அல்லாஹ் தாலா எங்களுக்கு கூறுகின்றான். அல் குர்ஆன் வந்து அற்புதமானது என்று சொல்லி அல்லாஹ் தாலா சும்மா கூறவில்லை. அல் குர்ஆன் வந்து இவ்வளவு அற்புதமானது என்பதை அற்புதமான தகவல்களை கூறிவிட்டு அல்லாஹ் தாலா இன்னஹு லகவுலுன் ஃபஸ்ல், இந்த அல் குர்ஆன் இருக்கின்றதே லகவுலுன் ஃபஸ்ல், அது தெளிவுபடுத்தி கூறக்கூடிய ஒரு வசனமாக இருக்கின்றது, ஒரு வார்த்தையாக இருக்கின்றது, சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து கூறக்கூடியதாக தெளிவுபடுத்தி கூறக்கூடியதாக இருக்கின்றது. வமாஹுவ பில் ஹசில், அது வந்து ஒரு வீணான பேச்சு கிடையாது. வமாஹுவ பில் ஹசில், அது வீணான பேச்சு கிடையாது. இன்னஹும் யகீதூன கைதா. அடுத்தது அல்லாஹ் தாலா கூறுகின்றான், இந்த மக்கா காவிர்களை பற்றி கூறுகின்றான். இன்னஹும் யகீதூன கைதா, அவர்கள் பல விதமாக அவர்கள் சூழ்ச்சி செய்கின்றார்கள். இந்த சூரா இறங்குகின்ற அந்த காலகட்டத்தை நாங்கள் எடுத்து பார்க்க வேண்டும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மக்காவுல இருக்கின்ற நேரத்தில் இறங்கிய சூரா. அப்ப நபி அவர்கள் வந்து மக்காவுல பலவீனப்படுத்தி பலவீனப்படுத்தப்பட்டு அந்த சஹாபாக்கள் பலவீனமாக இருக்கின்ற நேரத்திலே நபி அவர்களுக்கு இஸ்லாத்தை அவர்களுக்கு எடுத்து கூறுவதற்கு கஷ்டமா இருக்கின்ற சூழலிலே இந்த சூரா இறங்குகின்றது. அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், இன்னஹும் யகீதூன கைதா, இந்த காவிர்கள் வந்து உங்களுக்கு சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள், பலவிதமாக இந்த காவிர்கள் உங்களுக்கு சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப எப்படியான சூழ்ச்சிகளை அவர்கள் செய்தார்கள்? வைத் யம்குரு பிக்கல்லதீன கஃபரு லியுஸ்பிதூக அவ் யக்துலூக அவ் யக்ருஜூக். அந்த காவிர்கள் வந்து என்ன செய்கின்றார்கள்? உங்களை உங்களை சிறையிலே அடைக்க நினைக்கின்றார்கள். உங்களை ஒரு இடத்துல வச்சு அப்படி அடைச்சி உங்களுக்கு உங்களை செயற்பட முடியாமல் அவர்கள் வைக்க பார்க்கின்றார்கள். நபி அவர்களுக்கு அப்படி செய்தார்கள். ஷியபு அபி தாலிப் என்று சொல்லக்கூடிய ஒரு கணவாயில வந்து கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் என்ன செய்தார்கள்? நபி அவர்களை ஈமான் கொண்டவர்களை அடைத்து வைத்தார்கள். அவர்களுக்கு சாப்பிடுவதற்கு சாப்பாடு இல்லாமல் இலை குலைகளை அவர்கள் சாப்பிட்டு மிருகங்களை போன்று அவர்கள் மலம் கழித்தார்கள் என்ற வரலாறை நாங்கள் பார்க்கின்றோம். அதிலே நபி அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த ஹதீஜா நாயகி அவர்கள், அதே போன்று அபூ தாலிப், இவர்கள் எல்லாம் அந்த வறுமையின் கஷ்டத்தினால பலவீனப்பட்டவர்கள் மரணித்தார்கள் என்ற வரலாறை நாங்கள் பார்க்கின்றோம். அப்ப லியுஸ்பிதூக, உங்களை ஒரு இடத்திலே வைத்தவர்கள் அடைத்து வைக்க அடைத்து வைப்பதற்கு அவர்கள் சூழ்ச்சி செய்கின்றார்கள். அவு யக்துலூக், அல்லது நபி அவர்களை கொலை செய்து அவர்களிடத்திலிருந்து விடுதலை பெற அவர்கள் முயற்சிக்கின்றார்கள். அவு யஹ்ரிஜூக், அல்லது அவர்களை குறைந்தபட்சம் இந்த மக்காவிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் சூழ்ச்சி செய்கின்றார்கள் என்று அல்லாஹ் தஆலா ஒரு குர்ஆன்ல கூறுகின்றான்.
இன்னஹும் யகீதூன கைதா, அவர்கள் சூழ்ச்சி செய்கின்றார்கள், கடுமையாக சூழ்ச்சி செய்கின்றார்கள். வ அகீது கைதா, நானும் சூழ்ச்சி செய்கின்றேன். அல்லாஹ் தாலா வந்து சூழ்ச்சி செய்கின்றவனா, அந்த சூழ்ச்சி என்ற இதுக்கு வந்து அல்லாஹ் தாலா பதிலாக சொல்கின்ற நேரத்தில் அதே வார்த்தையிலே அல்லாஹ் தாலா கூறுகின்றான், வ அகீது கைதா, நானும் சூழ்ச்சி செய்கின்றேன். ஃபமஹில் காஃபிரீன, காவிர்களுக்கு நீங்கள் அவகாசம் கொடுங்கள். அம்ஹில்ஹும் ருவைதா, அவர்களுக்கு கொஞ்சமாக நீங்கள் அவகாசம் கொடுங்கள் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். அப்ப நாங்கள் பார்க்கின்றோம், வரலாறை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த சூரா இறங்குகின்ற நேரத்தில் இருந்த அந்த நிலைமை வேறு, நபி அவர்களுடைய வரலாறு அதற்கு பின்னால் எவ்வாறு மாறியது என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்ப காபிர்கள் என்ன செய்தார்கள்? பலவிதமாக முயற்சி செய்தார்கள். நபி அவர்களை அவர்களுடைய அந்த தஅவா பணியை அவர்கள் தடுப்பதற்கு முயற்சி செய்தார்கள். அப்ப அவர்களுடைய சூழ்ச்சி எவ்வாறு இருந்தது, அல்லாஹு தாலாவுடைய சூழ்ச்சி எவ்வாறு இருந்தது என்று நாங்கள் பார்க்கின்றோம். அப்ப நபி அவர்கள் வந்து என்ன செய்தார்கள்? மக்காவிலிருந்து அவர்கள் அவர்கள் தப்பி வருகின்றார்கள். அதுவும் அல்லாஹ்வுடைய சூழ்ச்சியா இருக்கின்றது. அல்லாஹ் தாலா அவர்களை எவ்வாறு அந்த மக்காவிலிருந்து அவர்களை பாதுகாப்பாக நபி அவர்களை அவர்கள் அல்லாஹ் தாலா எப்படி வெளியாக்கினான்? நபி அவர்களை வீட்டை சூழ அவர்கள் வாள்களை ஏந்தியவர்களாக இருந்தவர்களை அந்த அல்லாஹ் தாலா எவ்வாறு வெளியாக்கினான் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அது அல்லாஹ்வுடைய சூழ்ச்சி. காபிர்களுக்கு எதிராக அல்லாஹ் தாலா செய்த சூழ்ச்சியை பார்க்கின்றார். அதே போன்று அவர்கள் எவ்வாறு மதீனாவுக்கு சென்றார்கள், அங்கு யுத்தங்கள் நடந்தது. திருப்பி நபி அவர்கள் மிகவும் பயந்தவர்களாக பலவீனப்படுத்தப்பட்டவர்களாக மக்காவிலிருந்து அந்த வெளியேறிய நபி அவர்கள் அவர்கள் ஒரு வெற்றி வீரனாக ஒரு வெற்றி படையோடு வந்து மக்காவை அவர்கள் அவர்கள் ஆக்கிரமித்து திருப்பி எவ்வாறு இஸ்லாம் ஓங்கியது என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்ப அப்படி வெளியேற்றப்பட்ட நபி அவர்கள் அந்த மக்காவிலே காபாவிலே அந்த காவிர்களை ஒன்று சூழ வைத்து நபி அவர்கள் கூறுகின்றார்கள், யா மஅஷர குரைஷ், குரைஷ் கூட்டத்தினரே, மா அன ஃபாயிலுன் பிக்கும், நான் உங்களுக்கு என்ன செய்வேன் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள் என்று கேட்கின்றார்கள். அப்போது அவர்கள் நபி அவர்களிடத்திலே அவர்கள் நீங்கள் ஒரு சிறந்த மனிதர் என்று அவர்கள் கூறி நபி அவர்களிடத்திலே அவர்கள் பாதுகாப்பு தேடுகின்றார்கள். எனவே இன்னமும் யகீதூன கைதா, காபிர்கள் சூழ்ச்சி செய்தார்கள், அல்லாஹு தாலாவும் சூழ்ச்சி செய்தான். ஃபமஹிலில் காஃபிரீன, காபிர்களுக்கு நீங்கள் அவகாசம் கொடுங்கள். அம்ஹில்ஹும் ருவைதா, கொஞ்சமாக அவகாசம் கொடுங்கள். அப்ப அல்லாஹு தாலா இந்த கொடுத்த அவகாசத்துல நபி அவர்கள் கொடுத்த அந்த அவகாசத்துல நபி அவர்களுக்கு அல்லாஹு தாலா எப்படியான ஒரு வெற்றியை அவர்களுக்கு வழங்கினான் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த அல் குர்ஆனுடைய வசனங்கள் வந்து ஒரு எதிர்ப்பு கூறக்கூடிய வசனங்களா இருக்கின்றன. நபி அவர்கள் அந்த கட்டத்தில் இருக்கிற நேரத்தில் அவர்களுக்கு நபி அவர்களுக்கு அல்லாஹ் தாலா ஒரு ஒரு ஆறுதலாக கூறினான். அந்த ஆறுதலுடைய பலனை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். நபி அவர்களுடைய முடிவு, அவர்களுடைய வெற்றி எவ்வாறு அமைந்தது. மக்கா காவிர்களுடைய சூழ்ச்சிகள் அவைகள் ஒன்றும் பலனளிக்கவில்லை.
நபி அவர்கள் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா அந்த அல்லாஹ் தாலா வழங்கிய அந்த உதவியும் அல்லாஹ்வுடைய அந்த திட்டத்தையும் நாங்கள் தெளிவாக காண முடியுமாக இருந்தது. எனவே இந்த சூரா வந்து எங்களுக்கு சில அழகான தகவல்களை கூறுகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அதுல முக்கியமாக நாங்கள் ஆரம்பத்திலே பார்த்த விடயம்தான் அல்லாஹ் தாலா மலக்குமார்களை பற்றி, எங்களை பாதுகாக்கக்கூடிய அந்த மலக்குமார்களை பற்றி அல்லாஹ் தாலா கூறுகின்ற விடயங்கள் அல் குர்ஆனிலே பலவிதங்கள் பல இடங்களிலே பலவிதமாக அந்த மலக்குமார்களுடைய பொறுப்பை பற்றி அல்லாஹ் தாலா கூறுவதை நாங்கள் பார்க்கின்றோம். இது யதலக்கல் முத்தலக்கியானி அனில் யமீனி வ அனிஷ் ஷிமாலி கயீத். அப்ப இரண்டு மலக்குமார்கள் இருக்கின்றார்கள், வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அவர்கள் என்ன செய்கின்றார்கள், உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். ஒரு மனிதன் வந்து எந்த ஒரு வார்த்தையும் அவன் மொழிய மாட்டான், அந்த வார்த்தை அந்த வார்த்தையை அவர்கள் எடுத்து அதை பதிவு செய்யக்கூடியவர்களாக அந்த மலக்குமார்கள் இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே மாதிரி அல்லாஹு தாலா இந்த மனிதர்களுக்கு லஹு முஅக்கிபாத்துன் மின் பைனி யதைஹி வ மின் கல்ஃபிஹி, ஒரு மனிதனுக்கு வந்து தனக்கு முன்னாலும் பின்னாலும் அல்லாஹு தாலா மலக்குமார்களை வைத்திருக்கின்றான். யஹ்ஃபதூனஹு மின் அம்ரில்லா, அல்லாஹ்வுடைய கட்டளையின்படி அவர்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா மலக்குமார்களை வைத்திருக்கின்றான். அதே போன்று வஹுவல் காஹிரு ஃபௌக இபாதிஹி வயுர்சிலு அலைக்கும் ஹஃபதா ஹத்தா இதா ஜா அஹதகுமுல் மௌத்து தவஃபத்துஹு ருசுலுனா வஹும் லா யுஃபர்ரிதூன். அதே மாதிரி ஒரு மனிதன் உயிரோடு வாழ்கின்ற நேரத்திலே மலக்குமார்கள் அவர்களுடைய பக்கத்திலே இருந்து அவர்களுடைய செயல்களை பதிவு செய்கின்றார்கள். அதே போன்று அவர்களை பாதுகாக்கக்கூடிய முன்னாலும் பின்னாலும் இருந்து மனிதர்களை பாதுகாக்கக்கூடிய மலக்குமார்கள் இருக்கின்றார்கள். இப்ப நாங்கள் பார்க்கின்றோம், சில சந்தர்ப்பங்களிலே அல்லாஹ் தாலா எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று அல்லாஹ் தாலா ஏற்பாடு செய்திருந்தால் நாங்கள் பெரிய ஆபத்திலிருந்து நாங்கள் பாது தப்புவதை நாங்கள் பார்க்கின்றோம். இது அல்லாஹ் தாலா அதற்கென்று சொல்லி மலக்குமார்களை வைத்திருக்கின்றான். சில பிள்ளைகளை நாங்கள் பார்க்கின்றோம், சில ஆபத்துகளிலே இருந்து அவர்கள் இலகுவா தப்பி வருகின்றார்கள். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய ஏற்பாடாக இருக்கின்றது. அதற்கு அல்லாஹ் தாலா மலக்குமார்களை வைத்திருக்கிறான். அதே ஒரு மனிதன் உயிரோடு இருக்கின்ற நேரத்திலே மலக்குமார்களை எவ்வாறு அல்லாஹ் தாலா சாட்டியிருக்கின்றானோ அதே மாதிரி ஒரு மனுஷன் மரணிக்கின்ற நேரத்திலே அல்லாஹ் தாலா அதற்கு மலக்குமார்களை சாட்டிருக்கின்றான். தவஃபத்ஹு ருசுலுனா வஹும் லா யுஃபர்ரிதூன். அந்த மலக்குமார்கள் அவர்களை அவர்களுடைய உயிரை கைப்பற்றிவிட்டு அதை சரியான முறையிலே எந்த விதமான குறையுமின்றி அல்லாஹ்விடத்திலே அந்த உயிரை சமர்ப்பிக்கக்கூடியவர்கள். அதே போன்று அவருடைய செயற்பாடுகளை சரியான முறையிலே சமர்ப்பிக்கக்கூடிய மலக்குமார்களை அல்லாஹ் தாலா சாட்டியிருக்கின்றான் என்பதை அல்லாஹ் தாலா பல இடங்களிலே குர்ஆனிலே கூறியிருக்கின்றார்கள். எனவே இந்த அல் குர்ஆனை படித்து அதன்படி சேர்ப்பதற்கு அல்லாஹ் தாலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.